சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு இன்றைய தினத்திலும் நாங்கள் ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் ஒரு சிலரை சிறந்த அந்தஸ்திலும் இன்னும் ஒரு சிலரை வறியவர்களாக, ஏழைகளாக, இன்னொருவரில் தங்கி வாழ்பவர்களாக படைத்திருக்கிறான். அல்லாஹ் எந்த ஒரு விடயத்தையும் காரணமின்றி செய்வதில்லை. இதற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. வசதி படைத்தவர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதன் மூலம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். வசதி இல்லாதவர்கள் அல்லாஹ்வை நாடி அவனிடம் உதவி கோர வேண்டும். இதுதான் அவனுடைய நோக்கம். நாம் அறியாத இன்னும் பல கோடிக்கணக்கான நோக்கங்கள் இருக்கலாம். அவை அனைத்தையும் அறிந்தவன் படைத்து ரப்பு மாத்திரம்தான். இன்று இந்த விடயத்தை தான் நாங்கள் உங்களுக்காக தெளிவுபடுத்தவிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கின்றார் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையின் பண்டாரவளை கிளையின் செயலாளரும் ஹீலோய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷ்ஷேஹ்.இல்முத்தீன் இர்ஷாதி ஹசரத் அவர்கள்.
الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. صدق الله العلي العظيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா ஒரு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, ரமலான் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பலவிதமான விடயங்களை அந்த ரமலான் படித்து தருகின்றது. அந்த ரமலானின் மூலமாக பலவிதமான லாபங்கள் அல்லாஹு தாலா அடியானுக்கு வைத்திருக்கின்றான். வெறுமனே பசித்திருக்கிறோம் இதல்ல, இதுக்குள்ளால் அல்லாஹு தாலா பலவிதமான பயிற்சிகளையும் பலவிதமான நுட்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் ரமலான் என்று சொன்னால் ஒரு பகுதி இபாதத்துக்காக வேண்டி அல்லாஹ் தந்த ஒரு மாதம். இன்னொரு பகுதி இந்த ரமலான் என்பது ஏழை எளியவர்களை கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் அல்லாஹு தாலா காரூனை பார்த்து கூறுகின்றான், ஏ காரூனே, உனக்கு நான் பணங்களையும் சொத்துகளையும் செல்வாக்குகளையும் தந்திருக்கின்றேன். இதை கொண்டு நீ என்ன செய்யண்டா, அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலேக். அல்லாஹு தாலா காரூனுக்கு சில விடயங்களை சொன்னான். ஒன்று, உன்னுடைய சொத்து செல்வத்தில் வபத்தகி ஃபீமா ஆத்தாக் அல்லாஹு தாரல் ஆஹிரா, முதலாவது உன்னுடைய ஆஹிராக்காகவன் இதை எடுத்துக்கொள். அதே போல் உன்னுடைய உலகத்துடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதையும் எடுத்துக்கோ. அதே போல சொல்கிறான் அல்லாஹ், அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ் இலேக், நான் எப்படி உனக்கு உபகாரம் செய்திருக்கின்றனோ, எப்படி நான் உனக்கு தந்திருக்கின்றனோ, இதே போல் மற்றவர்களுக்கும் தரப்பட்ட இந்த அருட்கொடையை வைத்து நீ என்ன செய், நலவை செய், நல்லதை செய், அவர்களுக்கும் உபகாரம் செய் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல காரூனை பார்த்து கூறிக்கொண்டிருக்க. அந்த காரூன் என்ன செய்தான், அந்த சொத்து செல்வம் அனைத்தும் அவன் நினைத்தான், இது என்னுடைய முயற்சால. கால இன்னமா ஊத்தீத்துஹு அலா இல்மின் இந்தி, இது அனைத்துமே எனக்கு கொடுக்கப்பட்டது என்னுடைய அறிவால, என்னுடைய முயற்சால, என்னுடைய திட்டத்தால என்பதாக நினைத்து கொண்டு அவன் அதை வைத்து பெருமை அடித்தான். அன்பானவர்களே, அந்த பொருள், அந்த சொத்து செல்வத்தோடு அவனுக்கு அழிவு உண்டாகினது மட்டுமல்ல, அந்த சொத்து செல்வத்தால் அவனுக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை அன்பானவர்களே. அதனால அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் ஏழையாகவும் இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் பணக்காரனாகவும் வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா சொல்றான், அன்னஹு அக்னா வ அக்னா, நாங்களே ஒரு கூட்டத்தை என்ன செய்திருக்கின்றோம் என்றால் ஏழையாகவும் இன்னொரு கூட்டத்தை நாங்கள் பணக்காரனாக ஆக்கியிருக்கின்றோம். ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்றான், ஹுவல்லதி ஜஅலகும் ஹலாயிஃபல் அர்லி வரஃபஅ பஅலக்கும் ஃபௌக பஅலின் தரஜாத்தி லியப்லுவக்கும் ஃபீமா ஆதாக்கும், நாங்கள் உங்களை ஹலீஃபாக்களாக பிரதிநிதியாக இந்த பூமிக்கு மேலே ஆக்கியிருக்கின்றோம். ஹுவல்லதி ஜஅலக்கும் ஹலாயிஃபல் அர்லி வரஃபஅ பஅலக்கும் ஃபௌக பஅலின் தரஜாத்தில், நாங்கள் சிலர்களை சிலர்களை விட அந்தஸ்தால் உயர்த்திருக்கின்றோம். லியபுலுவக்கும் ஃபீமா ஆத்தாக்கும், தரப்பட்டதை வைத்து என்ன செய்கின்றீங்க என்று பார்ப்பதற்காக வேண்டி.
அன்பானவர்களே, அதனால் அல்லாஹ் ஒரு கூட்டத்தை ஏழையாகவும் இன்னொரு கூட்டத்தை பணக்காரனாகவும் வைத்துவிட்டு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். இந்த ஏழைகளுடைய விடயத்திலே என்ன செய்கின்றார் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றான். அன்பானவர்களே, ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வளமையாக ஒரு பாதையிலே போகுவார்கள். போகும் பொழுது ஒரு நாள் என்ன நடைபெறுகிறது என்றால், அவர்களுக்கு வளமைக்கு மாற்றமான பாதையிலே அவர்கள் போகின்றார்கள். போகும் பொழுது அந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு சத்தம் கேட்கின்றது. பார்க்கும் பொழுது அது பிலால் ரலியல்லாஹு தஆலாவோட சத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இவர்கள் என்ன செய்கின்றார் என்றால், இவர் மனதுக்குள்ளாலே கேள்விகளை கேட்டுக்கொள்கிறார்கள். நான் வளமையில் ஒரு பாதையிலே போகுவேன், இன்று வளமைக்கு மாற்றமான ஒரு பாதையிலே போகின்றேன். இது இப்படியான பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் சொல்கின்றார்கள், நபியே, நான் வளமையில் ஒரு பாதையில் வருவேன், இன்று வளமைக்கு மாற்றமான ஒரு பாதையில் வந்தேன், இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சத்தத்தை கேட்டேன் என்பதாக கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வரவில்லை, அல்லாஹு தாலா உங்களை அனுப்பிவிட்டு இப்படியான ஒரு நிலைமையை காட்டிவிட்டு அல்லாஹ் பார்க்கின்றான், நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதனால் உங்களால் முடியும் என்றால் அந்த பிலால் அல்லாஹு தாலாரை வாங்கி உரிமை விடுங்க என்பதாக. இப்போ என்ன நடக்குதுண்டா, பிலால் அல்லாஹு தாலா வாங்கி உரிமை விடுவதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் அல்லாஹு தாலா அவர்கள் போகின்றார்கள். போய் உமையா கிட்ட கேட்கும் பொழுது அந்த உமையா சொல்றான், ஆம், நான் இந்த பிலால் அல்லாஹு தஆலாவை உரிமை விடுவேன் என்றாலும் அன்பானவர்களே, எப்படி என்றால் வளமையாக ஒரு விலையை கூறிக்கொண்டிருந்தான். ஆனால் நல்லா தெரியும் வந்திருக்கிறவர் வாங்கி உரிமையிடப் போகின்றார். இதனால் என்ன செய்கின்றான் என்றால் வளமையாக சொல்லிக்கொண்டு இந்த அந்த விலையை இரட்டிப்பாக்கி விட்டான். இப்போ அபூபக்கர் சித்திக் அல்லாஹு தஆலா ஒன்றும் செய்யவில்லை, அவர்களை வாங்கினார்கள், உரிமை விட்டார்கள். அன்பானே, உரிமை விடும் பொழுது அல்லாஹு தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கிவிட்டான். வஸயுஜன்னபுஹல் அத்கா அல்லதி யுத்தி மாலஹு யதஸக்கா. அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு பேசுகின்றான் என்றால், அவர்கள் செய்த அந்த சதக்காய் மூலமாக அல்லாஹ் அவர்களை நரகத்தை விட்டு தூரமாக்கி விட்டான். அன்பானாலே, ஒரு மனிதனுடைய சதக்காய் மூலமாக அல்லாஹ் ஒரு நிலைமையை காட்டுவது, ஒரு கஷ்டத்தை ஒரு பிரச்சனையை காட்டுவது லேசல்ல. அந்த கஷ்டத்துக்கு உதவி செய்யும் பொழுது அல்லாஹ் நம்முடைய சுவர்க்கத்தை அந்த இடத்துல வைத்திருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா நாளை கியாமத்தினால கேட்பான் அடியானை பார்த்து, ஏ அடியானே, நான் பசித்திருந்தேன் உணவளிக்கவில்லையே, நான் தாகித்திருந்தேன் நீ தண்ணீர் புகட்டவில்லையே என்பதாக கூறும் பொழுது அடியான் கேட்பான் அல்லாஹை பார்த்து, ஏ அல்லாவே, நான் எவ்வாறு உனக்கு, நீனோ அகிலத்தாருடைய ரப்பாக இருக்கிறாய், நான் எவ்வாறு உனக்கு உணவளிப்பது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இன்ன அடியான் உன்னுடைய வீட்டை வந்து தட்டும் பொழுது, உன்னிடம் இதை கேட்கும் பொழுது நீ கொடுத்திருந்தால் அந்த இடத்துல என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய் என்பதாக அல்லாஹ் கூறுவான். அன்பானவர்களே, அதனால் எங்களுக்கு முன்னால் ஒரு கஷ்டவாளி, எங்களுக்கு முன்னால் ஒரு பிரச்சனை உள்ளவர்கள், எங்களுக்கு முன்னால் ஒரு தேவை உள்ளவர்கள், எமக்கு முன்னால் ஒரு ஃபக்கீர், எமக்கு முன்னால் ஒரு மிஸ்கீன், எங்களுக்கு முன்னால் ஒரு விதவை, எங்களுக்கு முன்னால் ஒரு அனாதை, எங்களுக்கு முன்னால் எங்களோட பெற்றோர்கள், எங்களுக்கு முன்னால் எங்களோட குடும்பத்தினர்கள் கஷ்டவாளியாக இருக்கிறார்கள் என்றால் இது லேசி அல்ல. இதுக்கு முன்னால் அல்லாஹ் எங்களுடைய சுவர்க்கத்தை வைத்திருக்கின்றான். சில நேரத்துக்கு எங்களுடைய வீட்டுக்குள்ளாலே ஒரு கஷ்டவாளியை, அல்லது எங்களுடைய பக்கத்து வீட்டில் ஒரு கஷ்டவாளியை, அல்லது எங்களோட குடும்பத்துக்குள்ளால ஒரு கஷ்டவாளியை, அல்லது எங்களோட ஊருக்குள்ளால ஒரு கஷ்டவாளியை, ஒரு விதவையை, ஒரு அனாதை அல்லாஹ் உருவாக்கிவிட்டு, அல்லது ஒருத்தருக்கு அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுத்துவிட்டு அன்பான இஸ்லாத்துக்கு வருகிறார் என்றால் அவர்கள் முழு குடும்பத்தையும் இழந்துவிட்டு, அவர்களுடைய குடும்பங்களை விட்டு எல்லோரையும் விட்டுட்டு தட்ட தனியாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ் மாத்திரம் நம்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கவனிப்பது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்குது. அன்பான இப்படியான ஒருத்தரை எங்களுக்கு முன்னால் காட்டுகிறான் என்றால் லேஸ் அல்ல. அல்லாஹு தாலா அந்த இடத்தில் எங்களோட சுவர்க்கத்தை வைத்திருக்கின்றான். ஆனால் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தபூக்குடைய யுத்தத்துடைய நேரத்தில் எந்த அளவுக்குண்டா சஹாபாக்கள் யுத்தத்துக்கு தயாராகிவிட்டார்கள் என்றாலும் செல்வதற்கு அவர்களிடம் பணம் இருக்கவில்லை, ஏற்பாடுகள் இருக்கவில்லை. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கின்றார்கள்? 3-2 பொறுப்பெடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தயார் செய்து கொடுக்கின்றார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா தர்ர உஸ்மான் மா அமில பஅத ஹாதல் யௌம், இன்றைய நாளைக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பாவத்தை செய்தாலும் அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அன்பான நாம் செய்யும் சதக்காக்காக வேண்டி அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான், அதுக்கு பிரதி உபகாரம் தருவதற்காக வேண்டி. உலகத்தில் நாங்கள் பிரதி உபகாரம் அல்ல, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கூறிக்கொண்டிருக்கின்றான், நாங்கள் அதுக்கு பிரதி உபகாரம் அதுக்கு பன்மடங்காக ஆக்கி கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறிக்கொண்டிருக்கின்றான். அன்பானவர்களே, பிரதி உபகாரம் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 2 மலக்குமார்களை பூமிக்கு இறக்கின்றான். ஒவ்வொரு நாளும் அந்த 2 மலக்குமாரும் இறங்கி கூறுகின்றார்கள், யாரு அல்லாஹுக்கான கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ, யா அல்லாஹ் அவருக்கு நீ கொடுத்து கொண்டே இருப்பாயாக. அல்லாஹ் மாத்தி மும்சிகான் தலஃபா, யாரு கொடுக்காம தடுத்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவருக்கு அந்த சொத்திலே அழிவை உண்டாக்குவாயாக, சோதனை உண்டாக்குவாக என்பதாக இந்த கருத்துப்பட அன்பார்களே 2 மலக்குமார் ஒவ்வொரு நாளும் பூமிக்கு இறங்கி துவா செய்கின்றார்கள். ஒருத்தர் யாரு கொடுக்கிறார்களோ அவருக்கு அபிவிருத்திக்காண்டியும் பரக்கத்துக்காண்டியும் துவா செய்யப்படுகிறது. யாரு கொடுக்காமல் தடுத்துக் கொள்கிறாரோ இவருடைய சொத்துக்குடைய பாதுகாப்பு இல்லாமல் போவதற்காக வேண்டி பதுவா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் எங்களோட சொத்துக்கு பாதுகாப்பு, எங்களோட பாவத்துக்குரிய மன்னிப்பு, அல்லாஹு தஆலா எங்களோட சுவர்க்கத்தை அல்லாஹு தஆலா இபாதத்தில் வைத்திருக்கின்றான், அதே போல் சதக்காவில் வைத்திருக்கின்றான். அதனால் இந்த ரமதானுடைய மாதத்தில் ஏழை எளியவர்களை, கஷ்டவாளிகளை நாம் என்ன செய்வோம்? உதவி செய்வோம். அவருடைய கஷ்டங்களுக்கான என்ன ஏற்பாடு செய்ய முடியுமோ அவைகளை செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து நல்லவராக வாழ்ந்து நல்லவராக மரணிக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையின் பண்டாரவளை கிளை செயலாளரும் ஹீலொய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷ்ஷேஹ்.இல்முத்தீன் இர்ஷாதி ஹஸ்ரத் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஊவா மாகாண கலாசார அமைச்சுதான் இம்முறையும் ரமலான் சிந்தனை நிகழ்ச்சிக்கு பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இதே போன்ற சிறப்பான பயனுள்ள ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.